அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. திரும்பி வரும்போது சம்பா பனாரஸில் இறங்கிக் கொண்டாள். உடன் வந்தவர்களுக்கு வாழ்த்து கூறிவிட்டு தாங்காவில் வீடு வந்து சேர்ந்தாள். ராமலீலா பண்டிகைக்கான விழாக்கோலம் தொடங்கிவிட்டது. தெருவிற்குள் நுழைந்ததுமே தன் வீட்டின் வெளிக்கதவு தென்பட்டது. குளிர்காலத்து இரவு. கடல் பிரகாசத்துடன் கப்பல் தென்படுவது போல இருள் வெள்ளத்தில் அவள் வீடு விளக்கொளியில் ஒளிர்ந்தது. சம்பா உள்ளே சென்றாள். உறவு பெண் ஒருத்திக்கு திருமணம். உற்றம் சுற்றமென்று கூடியிருந்தது. ஆளோடி உள்கூடமெல்லாம் திரைமறைப்புகள் தொங்கிக் கொண்டிருந்தன. சம்பா இருள் சூழ்ந்த அறையில் கட்டிலில் படுத்தாள். கால் மாட்டில் ஒரு குழந்தை நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. பெண்கள் பாடினார்கள். ஒரு குழந்தை உறக்கத்திலிருந்து எழுந்து அழுதது. சம்பா கண்களை மூடிக்கொண்டிருந்தாள். சமையலறையில் அகல் விளக்கு எரிந்து புகை கருமை சுவரில் படிந்திருந்தது. தாளிப்பு வாசனை கமழ்ந்தது. வீடு வீடு, நம் வீடு. இரவின் அமைதி காணமாகியது. அதை குலைக்க ஜன்னல் அருகில் மாட்டு வண்டி கிரீச்சிட்டுக் கொண்டு சென்றது. வண்டிச் சக்கரங்களுக்கு எப்படித்தான் இப்படி கொடூரமாக கிரீச்சிட முடிகிறதோ? சம்பாவுக்கு பழைய நினைவு வந்தது. ஒரு நாள் வேலைக்காரி ரசூலன் சொன்னாள், வண்டிச் சக்கரங்கள் இப்படி கோரமாக சத்தம் போடுவது அபசகுணம். தெய்வ குற்றம் ஏற்பட்டிருக்கும். அவக்கேடான கெட்டகுறி. சம்பாவுக்கு நெஞ்சம் படபடத்தது. என்னாகுமோ, என்ன நடக்குமோ? தொடர்ந்து தர்க்க புத்தி அறிவுறுத்தியது. ஒன்னும் ஆகாது, எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். இப்போது அப்படியொன்றும் படுமோசம் ஏதும் நடந்துவிடவில்லை. ஆனால் கமால் சொல்வது, அவன் கிடக்கிறான், அவன் யார் சொல்ல? இந்த கம்யூனிஸ்டுகள் என்னதான் சொல்லுகிறார்கள்? பச், அவர்களுக்குத்தான் செல்வாக்கு ஓங்கியது. இந்த யோசனையினூடே நீலாம்பர், கமால், கௌதம் இவர்களின் ஊக்கம், உத்வேகம், தலயத்தின் வாயாடித்தனம், தஹ்மீனாவின் பெரும்போக்கு எல்லாம் அவள் சிந்தனையை சுற்றி வந்தன. தொடர்ந்து தான் யார், தன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், கௌதமன் தன்னை பற்றி என்ன கருதுகிறான் என்றெல்லாம் யோசித்துப் பார்த்தாள். ஆமீர் ராஜாவின் நினைவு எழுந்தபோது சம்பா சலிப்படைந்தாள். கேடாவது கெட்டுப்போகட்டும். காலையில் நேரங்களித்து எழுந்தாள். நாட்கள் நகர்ந்தன. ராமலீலா கொண்டாட்டம் கோலாகலமாக நடந்தேறியது. சூர்பனகையின் மூக்கறுபட்டது. ராவணனின் கொடும்பாவி எரிக்கப்பட்டது. பரதன் சந்திப்பு நெரிக்கப்பட்டது. மெலிந்த உடலில் பவுடர் பூசிக்கொண்டு ஜிகினா ஒட்டிய கிரீடம் தரித்து ராமலட்சுமணர்கள் காட்சி தந்தார்கள். செருக்கும் பெருமதிப்பும் புலப்பட சிம்மாசனத்தில் அமர்ந்தார்கள். மற்ற மனிதர்களுக்கு அந்த ராமலட்சுமணர்களிடம் தெய்வ சாநித்தியம் காட்சியளித்தது.
விடுமுறை முடிந்தது. சம்பா லக்னோ வந்து சேர்ந்தாள். தீபாவளி பண்டிகை எங்கும் ஜகஜோதியாக திகழ்ந்தது. வறியவர் நிறைந்தவர் யாவரும் தீபாவளி கொண்டாடினார்கள். வீட்டுக்கு வீடு திருமகள் வழிபாடு. குல்பிசான் மாளிகையில் மூதாட்டி அத்தையம்மாள் இளையவர்களை எச்சரித்தாள். குழந்தைகளா, வெளியே கண்டபடி அலைந்து கொண்டிருக்கிறாதீர்கள். இரவு மாயமந்திரம் செப்பிடு வித்தையெல்லாம் நடக்கும், பயந்து போவீர்கள். எதிரே நாட்சந்தியில் ஒரு தொன்னையில் இனிப்பு பட்சணம் இருந்தது. பக்கத்தில் விளக்கு எரிந்தது. யார் கொண்டு வந்து வைத்தாரோ? நினைவிருக்கிறதா? முன்பொரு சமயம் மந்திரம் போட்டிருந்த சிறு கலையம் பறந்து வந்து நம் பங்களா வராண்டாவில் விழுந்தது. தலையச் சொன்னாள். பழைய சிந்தனை தொடர மற்றவர்களுடன் சேர்ந்து புல்துறைக்கு வந்து வானத்தை பார்த்தாள். முதியவளத்தை அம்மா உறக்கமாகச் சொன்னாள். இன்றைக்கு இரவு லக்ஷ்மி தேவி தன் ஆந்தை வாகனத்தில் அமர்ந்து உலகம் பூராவும் சுற்றித் திரிவாள். எந்த வீட்டுக்குள் நுழைவாளோ தெரியாது. குழந்தைகளா, வெளியே புல்வெளிகளுக்கெல்லாம் போகாதீர்கள். மற்றொரு எச்சரிக்கையும் விடுத்தாள். மழைக்காலம் சர்ப்பம் தீபாவளி விளக்கை நக்கிவிட்டு புற்றுக்குள் போய் படுத்துக்கொள்ளும். வழியில் நின்றால் ஆபத்து. நாட்சந்திகளிலும் தெருமுனைகளிலும் சொக்கட்டான் சூதாட்டங்கள் நடந்து கொண்டிருந்தன. ராமவதார், கதீர் இருவரும் மும்முரமாக சூதாடிக் கொண்டிருந்தார்கள். இந்த பிறவியில் சூதாடாவிட்டால் அடுத்த பிறவியில் மூஞ்சுராக பிறக்க வேண்டி வருமாம், ராமவதார் சொன்னது. பிறகு பையா தூஜ் பண்டிகை. பெண்கள் சகோதரர்களை விருந்து வைத்து போற்றும் பண்டிகை. மாதங்கள் கடந்தன. கிராமங்களில் நௌடங்கி தெருக்கூத்துக்காரர்களின் கவர்ச்சிப் பாடல்கள் ஒலிக்கத் தொடங்கின. வெண்ணிற ஆடை அணிந்த கிறிஸ்தவ பெண்கள் பாடினார்கள். புனித கர்த்தர் வந்தாரே, புவனம் முழுவதும் ரட்சிக்கவே கர்த்தர் வந்தாரே, வானுலகம் விளங்கிடவும் புண்ணிய கர்த்தர் வந்தாரே. பிறகு கிச்சடி பண்டிகை. கும்பமேளாவுக்கு திருமுழுக்காட திரிவேணி சங்கமத்திற்கு சாரி சாரியாக சென்றார்கள். பிறகு வசந்த பஞ்சமியில் சரஸ்வதி பூஜை. வெண்மையான படிமங்களை பல வண்ண பட்டாடைகளால் அலங்கரித்து பக்தர்கள் மகிழ்ந்தார்கள். தெய்வத்தை தரிசித்து மனநிறைவை கண்டார்கள். குயவர்கள் வனைந்து தந்த பொம்மைகளிலும் தெய்வ சாநித்தியம் இருப்பதாக கருதினார்கள். பங்குனி மாதம் வந்தது. சிவராத்திரி விழாவுக்கான ஏற்பாடுகள் தொடங்கின. மொஹரம் பண்டிகை கலகலப்பூட்டியது. ஒவ்வொரு முஸ்லிம் வீட்டிலும் புல், மெழுகு, காகிதம் கொண்டு தாஜியாக்கள் சமாதி போன்ற வடிவமைப்பு தயாராயின. தன் கலைத்திறனையெல்லாம் மனிதன் இதற்கே செலவழித்தான். இவர்களும் பட்டுப்பல்லக்கு, ஊஞ்சல், தாபூத் ஆகியவற்றில் அல்லாவை காண்கிறார்கள். எல்லா இடங்களிலும் சோககீதங்கள் ஒலித்தன. மார்ச் மாதம் வந்ததும் ஹோலி பண்டிகைக்கான தடபுடல்கள். சூழ்நிலையை இரக்கமூட்டுவதாக செந்நீர் சிவப்பு வண்ணத் தூள்களால் சிவந்தது. தெருவெல்லாம் கபீர் கீதங்கள் ஒலித்தன.
இதெல்லாம் அறிவு மயக்கம், மனபேதலிப்பு, காட்சி பொழுதுபோக்கு, எதற்குமே பொருள் கிடையாது. சொந்த மகிழ்ச்சி, மனநிறைவுதான் மூலப்பொருள். எங்கே கிடைத்தாலும் எப்படி கிடைத்தாலும் சொந்த மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள், அனுபவி. உன் கொள்கை கோட்பாடுகள், உன் சிறைவாசங்கள், உன் காங்கிரஸ், உன் முஸ்லீம் லீக் எல்லாமே வெறும் பேத்தல்கள். மனிதனின் தலைவிதியை நிர்ணயிக்க விரும்பும் உங்கள் செயல்களால் எவ்வளவு இரத்தக்களரி, அழிவுகள். இதெல்லாம் வேண்டாம். எனக்கு வேண்டியது சொந்த தனிப்பட்ட மனமகிழ்வுதான். வீடு, அமைதி, குழந்தைகள், கணவன், அன்பு, மகிழ்ச்சி. சம்பா பேகம், நீ என்ன இப்படி வெட்கக்கேடான முறையில் சிந்திக்கிறாய்? சேம் சேம் ஜன்னல் புறம் கால்களை தொங்க போட்டுக் கொண்டு அமர்ந்திருந்த அவளுடைய தர்க்கவாத திறன் சாடியது. காற்றில் அதன் எதிரொலி கேட்டது. பலத்த மழை பொழிந்தது. வானமும் பூமியும் ஒன்றாகியது போல் கொட்டியது. ஆறு, நதி, வாய்க்கால்கள் எல்லாம் நிரம்பி வழிந்தன. சம்பா சாலைக்கு வந்து சேர்ந்தாள். எதிரே புரொஃபசர் பானர்ஜியின் பங்களா. இன்று அங்கு வரவேற்பு கூடத்தில் பெரும் கூட்டம் குழுமியிருந்தது. இன்று உலகத்தின் பல முக்கிய பிரச்சனைகளில் முடிவெடுக்கல்பட்டன. இவர்கள் இங்கு இப்படியெல்லாம் முடிவுகள் எடுக்கும்போது என்னை பற்றி ஏன் நினைத்து பார்க்க மாட்டேன்கிறார்கள்? நான் சம்பா அகமத் இங்கே தனியாக நின்று கொண்டிருக்கிறேன். ஜன்னல் பக்கம் உள்ளே எட்டி பார்த்தாள். பேராசிரியர் வெள்ளை வேட்டியும் ஜிப்பாவும் அணிந்து மௌனமாக நின்றார். கௌதமும் கமாலும் இருந்தார்கள். கௌதம் புதிய இந்திய தூதரகத்தோடு மாஸ்கோ போக இருந்தான். Delhi, Simla, number 10 Aurangzeb road, Viceregal lodge, Banki colony. இந்த சொற்கள் சம்பாவின் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தன. ஜன்னல் பக்கத்திலிருந்து அவள் நகர்ந்தாள். விரைந்து சாலைக்கு வந்து சேர்ந்தாள். இப்போது அவளுக்கு எதிரில் இரு உலகங்கள். ஒரு பக்கம் இந்த மனிதர்கள், இவர்களுடைய மன அறிவு, ஆதர்சங்கள், போராட்டங்கள். ஆனால் இங்கு வருங்காலம் தெளிவில்லாமல் இருந்தது. மறுபக்கம் சாந்தி இருந்தது. ஆமீர் ராஜா பாகிஸ்தான் போகப் போகிறார். ஏன் போக மாட்டார்? கமாலை போல் கோணல் புத்தி கொண்டவரா என்ன? இங்கே இவருக்கு என்ன வருங்காலம் இருக்கிறது? புதிய தேசத்தில் விரைவில் முன்னேறி பெரிய பதவியை எட்டியிடலாம். சொந்த மகிழ்ச்சி, சொந்த முன்னேற்றம், சொந்த நோக்கங்கள். நியாயந்தானே? அரசியல் பூரா வாழ்க்கையும் ஆகிவிடாதே. பிறருக்காக நான் ஏன் யோசிக்க வேண்டும்? பிறர் எனக்கு என்ன சாதித்து விட்டார்கள்? சம்பா விரிவாகச் சிந்திக்கத் தொடங்கிவிட்டாள். நான் ஆமீர் ராஜாவை மணந்து கொண்டு பாகிஸ்தானத்திற்கு போவேன். எவ்வளவு எளிதான காரியம்! சந்தடியெல்லாம் அடங்கிவிட்டது மாதிரி இருந்தது. அமைதி நிலவியது. கற்பனையில் தன் பெயரை புதிய அமைப்பில் சொல்லி பார்த்து கொண்டாள். பேகம் அமீர் ராஜா, கராச்சி. அச்சா, ஆனால் இந்த அப்பாவிகள் அடிக்கடி நினைவு வருவார்களே. ஆனால் இப்போது மனிதன் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியாதே. சம்பா சாகி பாடக்கேட் வரை வந்து சேர்ந்தாள். பிறகு பின்னால் கௌதமன் வந்து கொண்டிருந்தான். சம்பாபாஜி, குதா ஹாஃபிஸ்! கௌதமன் குரல் ஒலித்தது.
மாஸ்கோ போகப் போகிறாயா? ஆமாம், கமால் ஜூலையில் வெளிநாடு கிளம்பி விடுவான். தலையத் நிர்மலா கூட கேம்பிரிட்ஜ் போகிறார்கள். அவர்களுக்கு அங்கே இடம் கிடைத்து விட்டது. சம்பா பத்ஹாக் பூங்காவின் நுழைவாயிலில் நின்றாள். அவளுக்கு பொறுக்கவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை எனக்கு சொல்லக்கூடாதா? இறைந்தாள். நீங்கள் எந்த விஷயத்தில் என்னிடம் யோசனை கேட்டிருக்கிறீர்கள்? நீங்கள் தானே சொன்னீர்கள், யார் யோசனை கூறுவது, யார் எவருக்கு உபதேசியராக அமைய முடியும்? நான் இழிந்தவன் இல்லை, அற்பனில்லை, யதார்த்தவாதி, வெறும் யதார்த்தவாதி. என் விஷயத்தில் உனக்கு இவ்வளவுதான் அக்கறையா? இவ்வளவு சொற்கள் தானா எனக்கு? நீங்கள்தான் சொற்களின் பொருளை அறிய விரும்புவதில்லையே. நான் சொல்வது வீண் பேச்சாகும். சரி, வணக்கம். குல்ஃபிசான் மாளிகைக்கு போங்கள். நான் காலையில் தில்லி போகிறேன். அப்பியிடம் சொல்லிவிடுங்கள். கௌதமன் சென்று விட்டான். கமால் அங்கு வந்தான். சம்பாபாஜி, நல்வாழ்த்துக்கள். உன் அபிமான பாகிஸ்தான் அமைந்துவிட்டது. கமாலின் வெறுப்பு, கசப்பு, நிராசை கவிந்திருப்பதைக் கண்டு பிரசங்கம் செய்யப் போகிறான், திட்டித் தீர்க்கப் போகிறான் என்று பார்த்தாள். ஆனால் கமால் பேசாதிருந்தான். இனிமேலே பேசியோ ஏசியோ பயனில்லை என்ற நிலையில் இருப்பது போல் இருந்தது. இப்போது எதிரே இருப்பது முடிவெடுக்க வேண்டிய, செயலாற்ற வேண்டிய உலகம். கமால் வெளிகேட்டை வெறித்து பார்த்துவிட்டு அப்பால் சென்றான். சம்பா தனியாக நின்று கொண்டிருந்தாள். மலர்கள் கவிந்த இளம் இருள். அறிமுகமானவர்கள் சம்பாவை தனிமையில் விட்டுவிட்டு தன் வழியே போய்விட்டார்கள். சம்பா சாலைக்கு வந்தாள். சந்தடியை காணோம். எதிர்பட்ட வீடுகளெல்லாம் அவளுக்கு குல்பிசான் மாளிகையாகத்தான் தோன்றியது. இன்று அதுவும் புதுமையாக இருந்தது. காரணம், அங்கே இவளை கைப்பிடிக்க ஒருவன் காத்திருந்தான். அவன் கைத்தலம் பற்றி அழைத்துப் போவான். அவள் பின் செல்வாள். வாழ்வில் காதல், சுகம், உல்லாசம், மலர் முக்குகள் இவற்றுக்கு இடம் உண்டா இல்லையா? மனிதன் எவ்வளவு காலம்தான் நிழல்களை ஒட்டியே போய்க் கொண்டிருப்பான்? சம்பா அவனிடம் சொல்லப் போகிறாள். இதோ நான் காத்திருக்கிறேன். கொந்தளிப்பெல்லாம் அடங்கி ஓய்ந்து விட்டது. ஓய்ந்திருக்க வேண்டிய தருணம் இது. இந்த பித்தர்கள் போராட்டம், கலகம், ஆர்ப்பாட்டம் என்று தலையை பித்துக் கொண்டு திரியட்டும். இவர்களும் அலுத்து சலித்து முகத்தை கவிழ்த்துக் கொண்டு எங்காவது ஒடுங்க புகழ் கிடைக்காதா என்று ஏங்கித் திரியும் காலம் வரும். ஏற்றுக்கொள், வந்து சேர்ந்து விட்டேன். உல்லாச மகிழ்வின் முழு பொருளையும் நான் அறிந்திருக்கவில்லை. நீ அதற்கு ஓர் எடுத்துக்காட்டு. இங்குதான் சகலத்திற்கும் எடுத்துக்காட்டு சிம்பல் உண்டே. இந்த ஜனங்கள் வாழ்க்கை முழுவதையும் சிம்பல்களாலேயே நிரப்பி வைத்திருக்கிறார்கள். எனினும் நான் உன் பக்கம் வந்து சேர்கிறேன். குல்பிசான் மாளிகையின் வெளிகேட்டில் சம்பா தோட்டக்காரன் ராம் அவதாரை கண்டாள். பயாசாக பெரியண்ணன் இருக்கிறாரா? தன் குரல் நடுங்குவது போலிருந்தது. திருட்டுத்தனமாக கன்னம் வைத்து உள்ளே நுழைய வந்தவள் போன்று திகிலடைந்தாள்.
பையா சாகப் இப்போதானே வெளியே போனாங்க, எங்கே? பணியாள் கங்காதீன் வந்து சேர்ந்தான். பையா சாகப் எங்கே போயிருக்கிறார்? ராமவதார் கசப்புணர்வோடு பதிலளித்தான். அங்கேதான், துலுக்கன்களின் பாகிஸ்தானுக்கு. நீங்களும் போய் சேருங்களேன். எல்லாரும் போயிடுவீங்க, நாங்க இங்கே தனியாக கிடக்கப் போகிறோம். பிறகு நிதானத்துடன், அவர் பம்பாய் போயிருக்கிறாராம். அங்கே கப்பல்களை பங்கு போட்டுக் கொள்கிறார்களாம். முசல்மான்களின் கப்பல்களை சேகரித்துக் கொண்டு கராச்சி போவாராம். டிரைவர் கதீர் சொன்னார் என்று தெரிவித்துவிட்டு பழங்களை கொத்த வந்த கிளிகளை குரலெழுப்பி விரட்டச் சென்றான் ராமவதார். ஒரு கல்லையும் எறிந்தான். சம்பா திரும்பி வந்தாள். பையா சாகப் போயாகிவிட்டது. அவர் வாழ்க்கையில் குதிரைகள், கார்கள், பெண்கள் இவற்றை தவிர புதியதொன்று சுவையூட்ட வந்திருக்கிறது. புதிய தேசம், பதவி, முன்னேற்றம், புதிய பிரச்சனைகள். ஆண்களுடைய உலகமே தனி. இந்த மனிதனுக்காக நான் எவ்வளவு காலத்தை விரயமாக்கி விட்டேன். நான் ஒரு மூடம். கூடவே அவள் இதையும் உணர்ந்தாள். ஆமீர் ராஜா ஆணழகன், நல்ல கம்பீரம். அவரோடு மிக ரம்யமாக பொழுதுபோக்கியிருக்கிறேன். நினைவு களஞ்சியத்திற்கு இத்தகைய சுவையான தருணங்களும் தேவைதாம். ஆனாலும் எனக்கு அவரிடம் மோகம் கிடையாது. நிச்சயமாக இல்லை. ஆமீர் ராஜாவின் முந்தைய உலகம் எதிரே விரிந்தது. குல்ஃபிசான் மாளிகையின் புல்வெளி, ஓரத்தில் வளர்ந்திருந்த யூக்கலிப்டஸ் மரங்கள், மாளிகையைச் சேர்ந்த மதிப்புள்ள உறுப்பினர்கள், கமால், கங்காதீன் அவர்களுடைய மேட்டுக்குடிமை தஹ்மீனா. இன்றும் அவர் மீது தஹ்மீனா காதல் கொண்டிருக்கிறாள். அமீர் ராஜா நல்லழகன்தான், ஆனால் மகா கர்வி. ஏன்தான் அவருக்கு இப்படியொரு கர்வமோ? சம்பாவுக்கு சிரிப்பு வந்தது. மனிதனுக்கு எதற்காகத்தான் கர்வப்பட தோன்றுகிறதோ? தன் பர்சனாலிட்டிக்காகவா? கௌதம நீலாம்பரன் தன் அறிவாற்றலில் கர்வம், கமாலுக்கு தன் கொள்கைகளில் திடமாக ஊன்றியிருப்பதில் கர்வம், தஹ்மினாவுக்கு தன் இனிய மென்மையான இயல்பில் கர்வம். ஜனங்கள் ஏன் இவ்வளவு அகந்தை கொண்டிருக்கிறார்கள்? சம்பா நடந்து கொண்டே வானத்தை பார்த்தாள். மழை தொடங்கியது. காற்று கண்டபடி வீசியது. இலைகளின் படபடப்பில் எல்லையற்ற மகிழ்ச்சி தேங்கிக் கிடந்தது. இந்த சுதந்திரச் சூழலை தன்னை போல் பிறரும் உணர்வார்களா? சம்பா யோசித்தாள். கௌதமன் தன் உறவினனின் மனைவி சாந்தாவை காதலிக்கிறான். How funny, தனக்குள் சொல்லிக் கொண்டாள். வேகமாக நடந்தாள். வெகு தூரம் வரைக்கும் நறுமணம் கமழும் நிலப்பரப்பு விரிந்திருந்தது. நதி பக்கமாக கடந்தாள். எதிரே சுரைக்காய் கொடி பக்கம் டிரைவர் மனைவி கம்ரூன் நின்று கொண்டிருந்தாள். சம்பாவை நலம் விசாரித்தாள். சம்பாவுக்கு அவளுடன் பேச ஆசை. அங்கே உட்கார்ந்து கொண்டாள். பிறகு மலை வெளுக்கவே கம்ரூன் ஜாகைக்கு சென்றாள். சிறிய குடியிருப்பு. வராந்தா ஈரமாக இருந்தது. கம்பளி போர்வையில் அப்பளங்கள் உலர்ந்து கொண்டிருந்தன. சூடேற்றம் என்று கம்பளியில் உலரப் போட்டிருக்கிறேன், கம்ரூன் பேச்சை ஆரம்பித்தாள். அவள் ஊகித்துக் கொண்டாள், ஏதோ தகவல் இருக்கிறது, அதற்காகத்தான் சம்பாபாஜி வந்திருக்கிறார் என்று.
சின்னம்மா, உங்களுக்கெல்லாம் ஆண் பிள்ளைகளுடைய மனசு புரிகிறதோ இல்லையோ, எங்களுக்கு தெரியும். ஆண் கொஞ்சம் சந்தோஷப்பட்டால் போதும், நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். மேலும் ஆண்களை குசிப்படுத்துகிறதொன்றும் சிரமமான காரியமில்லை. நாங்கள் தஹ்மினாவுக்கு எவ்வளவோ எடுத்துச் சொன்னோம். பெண்ணாய் பிறந்து விட்டோம், தன் நிலைமையை தெரிந்து கொள்ளணும் இல்லையா? வீணுக்கு பையா சாகப்போடு சண்டை போட்டுக் கொண்டாங்க. இப்ப என்ன ஆச்சு? அந்த பெண்கிட்டே ஒரு வார்த்தை கூட பேசாம பையா சாஹிப் பாகிஸ்தான் போய்விட்டார். அந்த பெண் இங்கே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். என்ன பிரயோஜனம்? பையா சாகப் இல்லாவிட்டால் வேறொரு சாகப். ஆணுக்கா பஞ்சம்? எல்லா ஆண்களும் ஒரே மாதிரியாகவா இருப்பார்கள்? சம்பாவின் குரல் தைரியமிழந்து தீனமாக ஒலித்தது. எல்லா ஆண் பிள்ளைகளும் ஒரே மாதிரிதான். உங்களுக்கு பீடா தயார் பண்ணுகிறேனே, கம்ரூன் கேட்டாள். வேண்டாம் கம்ரூன், நான் கிளம்புகிறேன். சம்பா குடையை விரித்தாள். ஒற்றையடி பாதையாய் வழியாகச் சென்று மரங்களிடையே மறைந்தாள். கம்ரூன் விசனத்துடன் சம்பாவை பார்த்து கொண்டு நின்றாள். இந்த பெண்கள் நிலைமையை புரிந்து கொள்ளவே மாட்டேங்கிறாங்களே. அவள் பக்கத்தில் வந்த ராம் அவதாரின் மனைவி ராம்தையாவிடம் குறைப்பட்டுக் கொண்டாள். பெண்களுக்கு தைரியம் போதாது, பயப்படுறாங்க. கொஞ்சம் இங்கிலீஷ் படிச்சிட்டதுனால உலகமே தெரிஞ்சிட்ட மாதிரி நினைப்பு. துணிச்சல் இல்லாத பெண்கள். ராம்தையா தலையசைத்து விமர்சித்தாள். அக்னி நதி தொடரும்.